முதலமைச்சர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது மானிட்டரிங் ஆபீசர் அந்தந்த மா- மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்கோம். விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாம அனைவரோட பிரச்சனையும் உடனுக்குடன் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிறதுனால தான் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நான் சொல்கிறது வேண்டாம், அவர் சொல்கிறது வேண்டாம். நீங்கள்லாம் பார்த்தீங்களா? இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நேரடியாக என்னோட வந்தீங்க, வந்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா? அவர் கதற காட்சியெல்லாம் பார்த்தீங்களா? இதுக்கு என்ன பதில்?
சார், நீங்க பதினஞ்சு லட்சம் மூட்டை நெல் தேக்கம்னு சொல்லும் பொழுது அது தவறு அப்படிங்கிறாரு.
சரி, நாங்கள் தவு சரி, இப்போ எல்லா குடோன்லையும் அடுக்கி வச்சுருக்காங்களா?
நீங்க முப்பது லட்சம் சொல்லியிருக்கீங்க. திரும்பவும் முதல்வருடைய கருத்து இது எப்படி இருக்கும்?
எல்லா குடோன்லேயும் உள்ளேயும் இருக்குது. அதாவது ஏற்கனவே நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் அடுக்கி கிடக்குது. பல திறந்த வெளியில் அவர்களும் அடுக்கி அந்த மலையில் முளைச்சிருக்குது. எல்லாமே பார்த்தீங்க. அதே போல் திறந்த வெளி ஒரு பகுதியில் தான் பார்த்துருக்குறோம். இந்த மூணு மாவட்டத்துலையும் பாருங்கள் எவ்வளோ இது இருக்குன்னு. உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இவர்கள் வந்து கொள்முதல் செஞ்சுருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்யலிங்க, அங்கங்கே கிடக்குது. இப்போ நம்ம ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
இப்படி இயக்கம்
இந்த ஒரு சில இடத்துலையே எவ்வளவு எண்ணிக்கையுடைய மூட்டைகள்லாம் இருக்குதுன்னா இன்னும் க முழுவதாக கணக்கிட்டால் எவ்வளோ இருக்கும்?
குடோன் குடோன்லேருந்து இயக்கம் செய்யப்படாம இருக்குல்ல, அந்த மூட்டை எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு? வெளி மாநிலத்திலேருந்து அரிசி வாங்குறாங்களா? ஏன்னா நேரடியாக அரிசி அரை வாங்கி பண்ணணும், என்ன பண்ணணும்?
அது நீங்கள் தான் பத்திரிக்கை தான் கண்டுபிடிக்கணும். பத்திரிகையாளர் தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு இவ்வளோ கிராஸ் பண்ணுறீங்களா, அவங்கள கிராஸ் பண்ணுங்க.
சார் மழை
ஏங்க இவ்வளோ மூட்டை அடுக்கி வச்சிருக்கீங்களே, இங்கே வந்தார் உணவுத்துறை மந்திரி, நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? இவ்வளோ மூட்டை டிபிசியில் அடுக்கி வச்சிருக்கிறீங்க, ஏன் இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போகல? இன்னும் வெளியில் திறந்த வெளியில் இவ்வளோ மூட்டை இருக்குது, இதை ஏன் கொள்முதல் செய்ய மாட்டேங்கிறீங்க?
அவங்க சைடுல அறுபது
ரெண்டுக்கும் பதில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் அவை சொல்ல இந்த சைடு அந்த சைடு இல்லை, விவசாயிகள் பாதிக்கிறாங்க. நேரடியாக நீங்கள் எல்லாம் வந்தீங்க, பத்திரிகை உடன்பு அத்தனையும் வந்தீங்க, பார்த்தீங்கல்ல. இதை கொள்முதல் செய்யணும் தான் நான் சொல்கிறேன். இதை கொள்முதல் செய்ய முடியலைன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது? ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பதை ஒத்துக்கிறாங்களா ஐயா? இது யார் பாதிக்கிறா? விவசாயி தானே பாதிக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயியுடைய வாழ்வாதாரமே அந்த நெல்லை நம்பி தான் இருக்குது, வேற எந்த சோர்ஸ் அவையில் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அரசாங்கம் விழிப்போறது செயல்படுன்னு சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தா என்ன செய்யறது?
சார், இப்ப பல நூறு ஏக்கர் வந்து சம்பா பயிர்கள் நட்டிருக்காங்க, அதுவும் தண்ணியில தான் நிக்குது. நீங்க கொள்முதல் பத்தியே பேசிட்டு இருக்கீங்க, நட்டிருக்க பயிரும் சேதமாயிருக்கு.
அதாவது நேற்றுக்கு பயிர் தான் பார்த்துட்டு வந்தேன். இப்போ ஒவ்வொன்றா தான் ஒவ்வொன்றா தான் பிடிக்க முடியும். இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிட்டது. நெல் கொள்முதல் செய்வதிலையும் தோல்வி அடைஞ்சிட்டது. இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரையும் காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சியும் எடுக்கல. அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்தது தான் பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் நிலைமை. நன்மை கிடைக்கலாம்னு பரவாயில்ல, அவர் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவல நிலை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது. இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
சார், மத்திய அரசு நெல்லோட ஈரப்பதத்தை உயர்த்துறதுக்கு நீங்க ஏதாச்சும் கடிதம் வாய்ப்பு இருக்கா சார்?
எங்களுடைய ஆட்சியில் கரெக்டாக செஞ்சோம்ல, ஆட்சி யாருது? அப்புறம் எதுக்கு ஆட்சிக்கு வரீங்க? பெருசா சொல்றீங்க, அதிமுகவோட திறமையான ஆட்சி, திறமையான ஆட்சி செஞ்சு காட்டுங்க.